நேத்து காலையில விஜயலட்சுமி போட்ட வீடியோவை நான் பார்க்கும்போது உண்மையா ஒரு சகத்தோழியா ஒரு பெண்ணா அவங்களுக்கு நான் இந்த டைம் குரல் கொடுக்கலன்னா உண்மையாலுமே என்ன நம்பி இருக்கிற பெண்களுக்கு நான் என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு மனசாட்சி கேள்வி எழுப்புச்சு. அந்த ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு சீமானை நான் கேள்வி கேட்க போறேன். அது நியாயமா இருந்தா நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். அதாவது சீமான், நீ வந்து அரசியலை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி பேசக்கூடிய ஆள் தான், அதுல எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா உன்னை நம்பி தன்னோட வாழ்க்கையை கெடுத்த ஒரு பொண்ணோட விஷயத்துல இப்படியெல்லாம் நீ மாத்தி பேசுவேன்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கல. ரொம்ப கேவலமான ஜென்மம் யாருன்னா பாலியல் குற்றவாளி சீமான் நீதான். அதாவது சூடு சுரண வெக்கமானோ இருந்தா மனுஷன், சரியா? இதெல்லாம் இல்லைன்னா பாலியல் குற்றவாளி சீமானுன்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு புது டெபினேஷன் நீ கொடுத்திருக்க. நரம்பில்லாத நாக்கு என்ன வேணாலும் பேசணும்னு நினைச்சு ஆடிட்டு இருக்க சீமான், உனக்கு ஒரு கொக்கி பாயிண்ட் நான் கேள்வி கேட்கிறேன், இதுக்கு கண்டிப்பா நீ பதில் சொல்லியே ஆகணும். அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன? விருப்பப்பட்டு உறவு வச்சுக்கிட்டா ஒத்து வரல ஒதுங்கி நின்னோன்னு சொன்ன. சரி, அதையும் நாங்க கேட்டோம். நேத்து என்ன சொன்ன? பாலியல் தொழிலாளின்னு நீ சொல்ற. அதாவது கேட்கறவன் கேனையா இருந்தா கேப்பையில நெய் வடிதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது உன்னோட பேச்சு. நல்லா கேட்டுக்கோங்க பத்திரிகை நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்து சொல்ற சீமான் கிட்ட எதிர்த்து நீங்க ஒரு கேள்வி கூட கேட்கறது இல்ல. அது ஏன்னு எங்களுக்கும் என்ன புரியல. அதாவது விருப்பப்பட்டு உறவு வைக்கிற ஒரு பொண்ணு தன்னோட விருப்பம் விருப்பம் நிறைவேற்றப்பட்டுச்சுனாலோ இல்ல வேண்டான்னு ஒதுக்குனாலோ அவ அவளோட வாழ்க்கையை தேடி போயிருவா. அதே மாதிரி பாலியல் தொழிலாளி அப்படின்னு இருந்தா கூட நீ இல்லைன்னா இன்னொருத்தன்னு மாறி போயிருவா. தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காகவும் தனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்க விஜயலட்சுமியை பார்த்தா உனக்கு இலக்காரமா தெரியுதா? ஏன் இதே அவ கூட பிறந்த அண்ணன் தம்பிகளோ வீட்டுல ஆம்பளையோ இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே கழுத்துல துண்டை போட்டு கேட்டிருந்தா இன்னைக்கெல்லாம் நீ இந்த வாய் பேசியிருக்க மாட்டா சீமான். கேட்கறக்கு ஆள் இல்ல, யார் வந்து நிப்பா அப்படிங்கிற தைரியத்தை தானே நீ ஆடுற. இவங்க அந்த கட்சிக்காரங்க, இவங்க இந்த கட்சிக்காரங்க அப்படின்னு ஒரு இயக்கத்தோட போர்வையில போட்டு யாரையும் பதுக்கிட முடியாது சீமான். இன்னைக்கு தப்புன்னா தப்பு, கரெக்ட்னா கரெக்ட்னு பேசுற எல்லா உரிமையும் எல்லாத்துக்கும் இருக்கு. அது காரணம் நீதான். அதாவது வழக்கு நீதிமன்றத்துல இருக்குல்ல, நீ எது பேசுறதா இருந்தாலும் நீதிமன்றத்துல பேசணுமா? இல்ல ஸ்டேஷன்ல விசாரணை கூப்பிட்டாங்களா ஸ்டேஷன்ல போய் உட்கார்ந்து பேச வேண்டியதானே? வெளியே வந்தோடனே என்ன அப்படி பேட்டி கொடுக்குற காரணம் என்ன? யாரெல்லாம் வராங்க அதை வச்சு ஒரு விஷயத்தை திசை திருப்பலாம் அப்படிங்கறத உன்னோட கான்செப்ட். உன்னோட தனிப்பட்ட பிரச்சனைக்கு உன் கட்சி சார்ந்தவங்களை எதுக்கு கேடயமா பயன்படுத்துற? விஜயலட்சுமிக்கும் உனக்கும் உள்ள பிரச்சனை தனிப்பட்ட பிரச்சனை தானே, இதுக்கு எதுக்கு உன்னோட நிர்வாகிகளும் உன்னோட உறுப்பினர்களும் உன்னோட தொண்டர்களையும் நீ கேடயமா பயன்படுத்தணும்? இது எங்களோட தனிப்பட்ட பிரச்சனை, இதுல நீங்க யாரும் விமர்சனம் பண்ண முடியாது அப்படின்னு நீ யாரையும் சொல்ல முடியாது. காரணமும் நீதான். அதாவது ஒரு பிரச்சனைய நீதிமன்றத்திலேயோ இல்ல காவல்துறையிலேயோ நீ முடிச்சிருக்க வேண்டிய விஷயத்த என்னைக்கு பப்ளிக்கா கொண்டுட்டு வந்தியோ அன்னைக்கே எல்லா மக்களுக்கும் இதை தட்டி கேட்கிற உரிமை இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயலட்சுமி யாருன்னு எனக்கு தெரியாது, விஜயலட்சுமிய எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது, நான் ஓடி ஓடி கதை செய்யற அளவுக்கு எனக்கு நேரம் இல்ல, படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்குமே நேரம் இல்ல அப்படின்னு சீனை போட்ட நாய் தானே நீ.
இன்னைக்கு நீ என்ன சொல்ற, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விருப்பப்பட்டு உறவு வச்சுக்கிட்டு வந்தா அப்படின்னு நீ சொல்ற. அப்ப எந்த வாய் உண்மை சீமான்? பத்திரிகையாளர்கிட்ட நீ பேட்டி கொடுக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது கவுண்டமணி ஒரு படத்துல வீட்டுக்குள்ள பொண்டாட்டிட்ட சரியான அடி வாங்குவான். அடி வாங்கிட்டு வெளியே வந்தோடனே ஏய் டா டூ யார்கிட்ட வச்சுக்கிட்டா அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணினா சீனை போடுவான். அந்த மாதிரிதான் இருக்கு உன்னோட பிரஸ் மீட். அதாவது மண்டிகிட்டா மானஸ்தன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு பட்டம் கொடுக்கலான்னு இருக்கேன். ஆனா மானஸ்தனுக்கு அர்த்தம் வேறதான், பட் வேற வழி இல்ல. பப்ளிக்கா சொல்லும் போது இன்னும் கேவலமா சொல்ல வேண்டாமே அப்படின்னு சொல்லி மானஸ்தன்னு சொல்றேன். அதுக்கு யார் வேணாலும் என்ன வார்த்தை வேணாலும் நீங்க போட்டுக்கோங்கப்பா, அது எனக்கு தெரியாது, ஓகேங்களா? எதுக்காக இதை சொல்றேன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் விஜயலட்சுமி கெஞ்சி கூத்தாடி முக்காடு போட்டு போய் கால்ல உளுந்து வெக்கமாலியா சீமான் உனக்கு? உன் கூட இருக்கிற ஆளுங்களெல்லாம் விட்டு தூது விட்டு வழக்க வாபஸ் வாங்க வைக்கிற வெக்கமாலியா? மானம் போச்சேடா, இனிமேல் முக்காடு போட்டு என்ன பண்ண போற? நாம் தமிழர் கட்சி கூட பயணம் செய்யற எல்லா பெண்களுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். அதாவது காளியம்மாளுக்கும் விஜயலட்சுமிக்கும் நடக்கிற விஷயங்கள் வந்து சுயமரியாதை பிரச்சனை. அதாவது தன்னை பயன்படுத்திக்கிட்டு பிசிறு மசுறுன்னு தூக்கி போட்ட ஒரு ஆணுக்கும் ஒரு சுயமரியாதை உள்ள பெண்ணுக்கும் நடக்கிற போராட்டம். இதுல நீங்க சுயமரியாதையா கௌரவத்தோட வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போங்க. அப்படி இல்லைன்னா ப்ரொடெக்ஷன்ல உங்க வீட்டு ஆம்பளைங்களை கூட பாதுகாப்பா வச்சு போயிட்டு வாங்க. திமுக என்னை பார்த்து பதறுது, என்னை பார்த்து பயப்படுது அப்படின்னு உதாரணம் விடுறீல, அதெல்லாம் இல்ல, அவங்களுக்கு பல சொல்லி கிடக்குது சரியா? உன்னை பாக்குறது அவங்களோட வேலையில. அதாவது திமுக பயப்படுதோ இல்லையோ சீமான், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களும் உன்னை பார்த்து பயப்படுறாங்க. அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏழு முறை ஒரு பொண்ணை கருக்கலைப்பு செஞ்சிருக்கான் அப்படின்னா அவ மனுஷனா மிருகமா அப்படின்னு இன்னைக்கு சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க சீமான். நீ பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிட்டு உரிமை கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு வழக்கு போட்டிருக்காங்க. அவங்களுடைய மாமா மாமான்னு தானே கூப்பிடுறாங்க. அப்ப நீ எந்த அளவுக்கு ஒரு பொண்ணுக்கு நம்பிக்கை கொடுத்திருப்ப, நான் இருக்கேன் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்ததுன்னா அவங்க வீட்டுக்கு நீ போயிருக்க, அவங்களோட பழகி இருக்க, அவங்க உனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அவங்களோட நகை பணம் எல்லா விஷயத்தையும் உன்னை நம்பி கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு விஜயலட்சுமி உடம்பு சரியில்லாத ஒரு அக்காவை வச்சுட்டு இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட பிலிம் இண்டஸ்ட்ரியோட லைஃபையே நீ ஸ்பாயில் பண்ணிருக்க. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா உன்னை ஒரு செகண்ட் தூக்கி போட்டுட்டு அவங்களோட லைஃபை பார்த்திருக்க முடியும். ஆனா அன்னைக்கு நீ அவங்களுக்கு கொடுத்த நம்பிக்கை மட்டும்தான் அதை ஸ்டக் பண்ணி அந்த இடத்துல உனக்காக அவங்க நின்னாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெண்ணை எவ்வளவு ஈஸியா தூக்கி போட்டிருக்க சீமான். அப்ப உன்னை பாலியல் குற்றவாளின்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? விஜயலட்சுமிக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதாவது நீங்க எங்க கூட பிறக்கல, உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது, என்னோட ரத்த சொந்தமும் நீங்க கிடையாது. ஆனா உங்களோட அழுத வீடியோவை நான் பார்க்கும்போது உங்களுக்கு நான் சொல்லணும்னு சொன்ன விஷயங்கள் வந்து ஒண்ணுதான். எங்களை விட சீமானை பத்தி உங்க எல்லா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது சீமான் உங்களை ட்விஸ்ட் பண்ணி பாக்குறாரு. அதாவது அப்படி ட்விஸ்ட் பண்ணி வார்த்தையை வந்து கடினமாக்கணும்னா விஜயலட்சுமி ஒரு தப்பா முடிவெடுப்பாங்க. அந்த தப்பை வச்சு தான் பாதுகாப்பா இருந்துக்கலாம், தான் சேஃபர் சைடா இருந்தலாம், நம்ம இந்த வழக்குல இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு வந்து ஒரு சூழ்ச்சி பண்றாரு. நீங்க இந்த இடத்துல உஷாரா இருக்கணும். வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. நிம்மதியா சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.